இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ட்ராப்ல லூட் அடிச்சிட்டு இருந்தான். அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனிமி லாங்கில் போயிட்டு இருந்தான். ஸோ அவனை பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட அழுத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ்லேயே முடிச்சு விட்டோம். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ் அடிச்சிட்டு இருந்தான். அந்த டைம்ல லாங்கில் ஒரு எனிமி போயிட்டு இருந்தான். அவனையும் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ்ல அழுத்தி பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சு விட்டாச்சு. ஸோ அவன் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஏர்ட்ராப்ல வந்து பார்த்தீங்கன்னா லூட் அடிச்சிட்டு இருந்தான். ஸோ அவனை வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி கில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு போய் சுற்றி பார்த்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோப்பில் சுத்தமாக வந்து காட்டவே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வெளியே வர வரைக்கும் வெயிட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு அவனை முடிச்சு விட்டாச்சு. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஜோன் வருதுன்னு பார்த்தா இந்த சைடு ஒரு எனிமி கொண்டக்க மாட்டக்கான்னு ஓடிட்டு இருந்தான். ஸோ அவனை பீனிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தி பிடிச்சிட்டோம். பின்னாடி ஒரு எனிமி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேமேஜ் கொடுத்துட்டு இருந்தான். ஜோன்ல எவன்டா டேமேஜ் கொடுக்குறதுன்னு பார்த்தா அவனையும் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தி பிடிச்சி முடிச்சு விட்டோம். ஸோ லாங்கில் ஒருத்தர் இருந்தால் லாங்கில் இருக்கிறவனுக்கு செம்மையாக டேமேஜ் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவனையும் கில் அடிச்சு போய் அடிச்சிருப்பாங்க. நம்ம டீம்மேட் வந்து அடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த கேம் பிளே பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டுங்க. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வீடியோ போடுற ஐடியாவில் இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வீடியோ வந்து சுத்தமாக வியூஸ் வர மாட்டேங்குது. ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.